கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்ம எல்லாரும் ஒவ்வொரு வகையான காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். எங்க குடும்பமெல்லாம் இவ்வளவு தூரம் உயர்வா இருக்கணும்னா நான் தாயா காரணம். எங்க அப்பா காலத்துல கஷ்டப்பட்டுட்டு கிடந்துச்சு, இது இப்போ நான் தலை தூக்கின பிறகுதான் என் குடும்பம் பரவாயில்ல. இப்படி சிலர். எங்க ஆலயம் இவ்வளோ வளர்ச்சி பெற்றிருக்குன்னா அதுக்கு நான் தாயா காரணம், நான் மாத்திரம் தலையிடலைன்னா அப்படின்னு சிலர். இங்கே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நமது ஆண்டவர். அவரை மட்டும்தான் உயர்த்தி கூடணும். அவர் இல்லைன்னா நம்மால் அதை செஞ்சிருக்க முடியாது. நமக்கு வந்திருக்கிற வியாதிகளுக்கு நம்ம ஜீவனோடு இருப்போம்னா அதெல்லாம் அவருடைய அனுக்கிரகம். அவருடைய அனுக்கிரகத்தினால தான் நம்ம இவைகளையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு கிருபையை கொடுத்தார். அவருடைய ஒத்தாசையினால தான் இவைகளையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார். அதனால இது நான் செஞ்சேன். ஒரு நாள் ஒரு சபையிலே பிரச்சனை வந்துச்சு. அந்த குருமனை கட்டுவதிலே கல்வெட்டுல செக்ரட்டரி என் பேரை வைக்கணும்னாரு, போதகர் வைக்கக்கூடாதுங்க. அங்கே உல்டா பிரச்சனை. இன்னைக்கு அங்கங்கே கல்வெட்டுகளில் பேர் வரணுங்கிறதுக்கு தான். இதை செய்வதில் கர்த்தர் மகிமைப்படணும். ஒரு கல்வெட்டை வாசித்தேன், இப்படிக்கு தேவனுடைய பணியாளன் என்று சொல்லி ஒன்று போட்டிருந்துச்சு. அந்த போதகர் தான் பேரே போடலை. இங்கே போதகர்கள் தங்களுடைய பெயரை கல்வெட்டில் வைக்கணுங்கிறதுக்காகவே கமிட்டியில் என்னத்தையாவது பண்ணுதாங்க. ஒன்றை தெரிஞ்சுக்கிடுங்க, அந்த உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டணும். இவைகளையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவரே எங்களுக்கு தந்தீரே, உமக்கு தோத்திரம் என்று ஆண்டவரை தான் நம்ம மகிமைப்படுத்தணும், உயர்த்தி காட்டணும். இந்த சிந்தையை நம்ம வாழ்க்கையில எப்பவும் வைத்துக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, எந்த நிலையிலும் நாங்கள் உம்மை மட்டுமே மேன்மை பாராட்ட எங்களுக்கு அனுக்கிரகம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.